அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ் நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி விலாக் வந்து பெருநாளைக்கு நைட்டில் இருந்து ஸ்டார்ட் ஆகுது. பெருநாள் நைட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த மாதிரி வேலை தான் வந்து பார்த்துட்டு இருந்தோம். பூ கட்டுறது, அடுத்து மருதாணி வைக்கிறது, இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு வந்து ரெடி பண்ணுறது, இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன ஒர்க் இருந்தது. அதை தான் வந்து பார்த்துட்டு இருந்தோம். என்னால் மொத்தமாக பார்க்க முடியல. அதனால் பக்கத்து வீட்டில் இருந்து ரெண்டு பொண்ணு வந்து வந்து எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பூ கட்டி தரேன்க்கா அப்படின்னு வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அடுத்து இஞ்சி பூண்டு உரிக்கிறது இந்த வேலை எல்லாமே வந்து செஞ்சு கொடுத்தாங்க. அஜய் ஆசி ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா மருதாணி வச்சுட்டு ஒரு வேளை தொடக்கூட இல்லை. சில டைம் வந்து ஹெல்ப் பண்ணி கொடுப்பாங்க, சில டைம் வந்து அப்படியே என்னை ஏமாற்றிடுவாங்க. அடுத்து வந்து குலோப் ஜாமுக்கு மாவும் வந்து பிசைஞ்சு கொடுத்துருந்தேன். அதையுமே வந்து உருட்டி ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த பாயில் உட்காந்து எல்லா வேலையுமே வந்து செஞ்சு முடிச்சுட்டு தான் வந்து எந்திரிச்சு போனோம். இது எல்லாமே செஞ்சு முடிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 10:30 போல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு எங்கள் தெருவில் எல்லாருமே வந்து நைட் டைம் தான் வந்து க்ளீன் பண்ணி விடுவாங்க. பெருநாள் மொதல் நாள் பார்த்திங்கன்னா காலையில் இந்த மாதிரி வேலை பண்ணுறதுக்கு சுத்தமாகவே டைம் இருக்காது. ஏன்னா பெருநாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழுகை 7:30க்கு ஸ்டார்ட் ஆகும். அதுக்குள்ளே சமையல்லாம் முடிச்சுட்டு வந்து தொழுகை கிளம்பி போகணும் அப்படிங்கிறதுனால நைட்டே வந்து இந்த மாதிரி அந்த முத்தத்தெல்லாம் கூட்டிகிட்டு இந்த மாதிரி தண்ணி தெளிக்கிற வேலை எல்லாமே வந்து நைட்டே வந்து பார்த்துருவாங்க. ரொம்ப ஜாலியாக இருக்கும் அந்த டைமில். நல்லா ஃபுல்லாகவே தெரு ஃபுல்லாகவே ஓஸ் வச்சுட்டு தண்ணி அடித்து விட்ருவாங்க. தெருவே பார்க்குறதுக்கு எப்படி நம்ம எப்படி புது ட்ரெஸ் போட்டு நல்லா இருக்கோமோ அது மாதிரி தெருவுமே பார்க்குறதுக்கு அந்த மாதிரி நீட்டாக இருக்கும். அந்த மாதிரி தான் நைட்டு வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்களுமே வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணி அதை வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். எங்களுக்கு எப்போவுமே வந்து அம்மா தான் பண்ணுவாங்க. அம்மா தான் தண்ணி தெளிக்கிற வேலை எல்லாமே வந்து அம்மாவே வந்து பார்த்து கொடுத்துருவாங்க. தெருவே வந்து ஒரு பெருநாளுக்குள்ள வைபோட வந்து அந்த கலர் லைட்டு எல்லாமே வச்சு சூப்பராக இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் அந்த தக்ஃபீரோட ஸ்டார்ட் ஆச்சு. தக்ஃபீரோட ஸ்டார்ட் ஆகும்போது அந்த பெருநாவோட ஒரு உண்மையான வைபே வந்து நமக்கு கிடைக்கும்.
إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد.
தக்ஃபீர் எல்லாம் ஓதி முடிச்சதுக்கப்புறமா வந்து நாங்களுமே கிளம்ப ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இவங்க ரெண்டு பேரையும் ஃபஸ்ட்டு நம்ம கிளப்பி விட்டால் தான் வந்து எனக்குமே வந்து கிளம்புன மாதிரி இருக்கும். தோளில் கையை போட்டு உக்காரு அப்படின்னு சொன்னால் அந்த டைம் ஒரு 2 செகண்டில் கூட வந்து ஃபைட்டே வந்து நடக்கும். அந்த ஃபைட் ஒரு 2 செகண்ட் கூட நிற்காது ரெண்டு பேருக்கும்.
ஒருத்தி இல்லாட்டா ஒருத்தி இருக்கவே மாட்டா, அந்த அளவுக்கு வந்து இருப்பாங்க. ஆனால் ஃபைட்டும் அதே மாதிரி அடிக்கடி நடந்துகிட்டே இருக்கும். இது ஃபுல்லாகவே வந்து எங்கள் தெருவில் உள்ள பாப்பா அப்புறம் எல்லார் கூடயுமே சேர்ந்துட்டு நாங்கள் வந்து திடலுக்கு போயிட்டோம். எங்கள் ஊரில் தொழுகை பார்த்திங்கன்னா திடலில் தான் நடக்கும். திராவியானா ஃபுல்லாகவே வந்து பள்ளிவாசல் நடக்கும். தொழுகை மட்டும் வந்து பெருநாள் தொழுகை ஃபுல்லாகவே வந்து இந்த திடலில் தான் நடக்கும். ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருக்கும். இந்த குட்டீஸ்கள் எல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஜாலியாக இருக்கும். இவங்க அவங்க அம்மா தொழுகை போயிட்டாங்களே சொல்லிட்டு செம்ம அழுகை, லாஸ்ட் வரைக்கும் ஸ்டாப் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து ஜூஸ் வந்து கொடுத்துருந்தாங்க, ரோஸ் மில்க்கு. அது வந்து வச்சிருவாங்க, வேணும் அப்படின்னா வந்து நம்ம எடுத்து குடிச்சிக்கலாம். நாங்களுமே வந்து ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்பிட்டோம். சொந்த பந்தம் ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்குமே வந்து சலாம் சொல்லிட்டு ஈத் முபாரக் வாழ்த்து எல்லாமே சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வீட்டுக்கு கிளம்புவோம். இவங்க ரெண்டு பேரும் வரும்போதும் வந்து இந்த ஆலியா பாப்பா வந்து கையில் கூட்டிகிட்டு வந்தாங்க. போகும்போதும் வந்து பத்திரமா கூட்டிகிட்டே போயிட்டாங்க. ரொம்பவே வந்து நல்லபடியாக தொழுகை முடிஞ்சது. நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வரும்போது வந்து ஒரு வழியில் வரணும், போகும்போது பார்த்திங்கன்னா இன்னொரு வழியில் போகணும். இதுதான் வந்து பெருநாள் தொழுகைக்குள்ள ரூல்ஸு. வரும்போது எங்கள் தெரு வழியாக வந்தோம், போகும்போது பார்த்திங்கன்னா பக்கத்து தெரு வழியாக போனோம். அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கிட்ட வந்தாச்சு. இது எங்கள் தெருவில் இருக்கிற ஒரு சின்ன கடை. இங்கே இல்லாத திங்ஸே கிடையாது. ஐஸ்கிரீம்லேருந்து எல்லா வகை திங்ஸுமே இருக்கும். ஐஸ்கிரீமை பார்த்தோன்னே வந்து ஸ்டாப் பண்ணி வாங்கிட்டாங்க. பிள்ளைங்களோட ஒரு சின்ன கிளிக் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி வந்து டிஃபனுக்கு காலையில் பரோட்டாவும் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த வெள்ளடம் தான் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் அது கூடவே வந்து சிக்கன் குழம்பு மட்டும் நான் வச்சுருந்தேன். நம்ம வீட்டில் வந்து பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா நமக்கு வந்து சமைக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அஜி, ஆசி, அமீர் 3 பேர் மட்டும்தான். அவங்க திடீர்னு பார்த்திங்கன்னா அம்மா வீட்டில் சாப்பிட்ருவாங்க. நான் செய்கிறது எல்லாமே வந்து வேஸ்ட் ஆயிரும். அவங்க திங்கிற ஒரே ஒரு பரோட்டாக்கு நான் வந்து நாள் ஃபுல்லாக வேலை பார்க்குற மாதிரி அந்த மாதிரி தான் இருக்கும். நல்லபடியாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இவங்க வந்து ஃபோட்டோ எடுத்து கேட்டிருந்தாங்க. பிள்ளைங்களோட ஃபோட்டோ எல்லாம் அனுப்பிவிடு அப்படின்னு சொல்லியிருந்தனால ஃபோட்டோ எல்லாமே எடுக்கிறதுக்காக நிப்பாட்டி வச்சு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். இதுதான் வந்து எங்கள் அம்மா வீடு. இவங்க வந்து எங்கள் அம்மா வீட்டோட பெரியவங்க. இவங்க ரொம்ப வந்து சேட்டை பண்ணுவாங்க. இவங்களையும் வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பிவிடு அப்படின்னு சொன்னதுனால நில்லுடா ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொன்னால் ஒரே அழுகை. அதுக்கப்புறம் வந்து லஞ்சுக்கு ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி சிக்கனுக்கு வந்து மசாலா தடவி பெரட்டி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அதை தான் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். மட்டன் பிரியாணி வச்சுட்டு கொஞ்சமாக வந்து சிக்கன் பொரிக்க மட்டும் செய்யலாம். காலையில் வச்ச சிக்கன் குழம்பு கொஞ்சம் இருந்தது, அதனால் வந்து அதை தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். கொஞ்சம் வந்து உடம்பு சரியில்லாமல் போயிட்டு, ஏன்னா தச்சிட்டே நான் ஸ்டாப்பாக தச்சிட்டே இருந்தனால எனக்கு வந்து தூக்கமாக தான் வந்தது. சமைக்கிறது கூட என்னால் முடியல, அந்த அளவுக்கு எனக்கு தூங்க தான் வந்து வந்தது. அதனால் பிள்ளை வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தா. நான் வந்து ஏதாவது அரைச்சி கொடுக்குறேம்மா அப்படின்னு சொல்லி வெங்காயம் வந்து கட் பண்ணுறது, இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன வேலையை வந்து அவ வந்து செஞ்சு கொடுத்துட்டு இருந்தா. இப்போ வந்து முந்திரியும் பாதாம் வந்து நான் ஊற வச்சுருந்தேன். இதை வந்து நான் அரைச்சி கொடுக்குறேம்மா அப்படின்னு சொல்லி அதை தான் வந்து அரைச்சி கொடுத்துட்டு இருந்தா. சின்ன சின்ன ஹெல்ப் வந்து அப்பப்போ பண்ணுவாள். வீட்டில் ஏதாவது முட்டை பொரிக்கிறது இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலை சொன்னா அப்படின்னா வந்து செஞ்சு கொடுப்பா. அதுக்கப்புறம் வந்து மட்டன் பிரியாணிக்கு கறியெல்லாம் வேக வச்சுட்டு நான் வந்து தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கடகடன்னு வந்து சமையலை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு ரெஸ்ட் எடுக்கணும் அப்படி மட்டும்தான் வந்து என் மைண்ட்லேயே இருந்தது. அதனால் வந்து வேகமாக சமையலை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நம்ம வீட்டில் பெரியவங்க யாராவது இருந்தாங்க அப்படின்னா நம்ம பார்த்து பார்த்து சமைக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் நம்ம ஹஸ்பண்ட் வந்து நம்மக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பிடிச்சது ஏதாவது நம்ம சமைச்சு கொடுக்கணும் அந்த மாதிரி இருக்கும். அதுவும் இந்த மாதிரி ரம்ஜான் டைம்லலாம் வந்து இருந்தால் ரொம்ப ஜாலியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்து இல்லாமல் கொஞ்சம் மிஸ் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஹாப்பி இல்லை இந்த பெருநாள், எனக்கு என்னமோ தெரியல. அதுக்கப்புறம் வந்து சமையல்லாம் வந்து முடிச்சாச்சு. ஓரளவுக்கு வந்து ரெடி பண்ணி முடிச்சுட்டேன். முடிச்சதுக்கப்புறமா வந்து தண்ணிலாம் சுட வச்சு வச்சுருந்தேன். நான் எப்போவுமே வந்து பிரியாணி செய்கிறேன் அப்படின்னா தண்ணியை நல்லாவே வந்து கொதிக்க வச்சுருவேன். அப்போ தான் நம்ம கொதிக்க வச்சு தண்ணி சேர்க்கும் போது அந்த கறி வந்து ரஃப்பாகாமல் இருக்கும். நான் நிறையா வீடியோவில் சொல்லியிருப்பேன். நீங்கள் வந்து பச்சை தண்ணி ஊற்றுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு நீங்கள் சேர்த்து பாருங்களேன், அந்த பிரியாணியுமே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். கறி வந்து ரஃப் ஆகாமல் நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து சமையல் முடிஞ்சிடும். அதனால தான் வந்து சுடுதண்ணி வந்து சேர்த்துக்கிட்டேன். ஃபைனலாக வந்து கொத்தமல்லி புதினா சேர்த்துட்டேன். கொத்தமல்லி புதினா வந்து எண்ணெயிலே சேர்க்கணும். நான் வந்து எடுத்து வச்சதையே மறந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட்டாக தான் வந்து சேர்த்துக்கிட்டேன். அதையுமே வந்து நல்லா ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அது கூடவே வந்து சேர்த்துக்கிட்டேன். பக்கத்துலேயே உட்காந்து கரண்டியை வச்சு கிண்டிகிட்டே இருந்தால் நான் வந்து கிண்டுறேம்மா அப்படின்னு சொல்லி வேணாம் அதை கிண்டவே கூடாதுன்னு சொன்னாலும் வந்து கேட்கல. கரண்டியை வச்சு கிண்டிகிட்டே இருக்கா பாருங்கள். அதுக்கப்புறம் லைட்டாக கொதிச்சதுக்கப்புறமா வந்து அரிசியும் சேர்த்துக்கலாம். சமையலெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது போல், சீக்கிரமாக எனக்கு வந்து சமைச்சு கொடுத்துருவான்னு நினைக்கிறேன் இன்ஷால்லா. பக்கத்துலேயே உட்காந்து நான் என்னென்ன பண்ணுறேன், எப்படி தாளிக்கிறேன் எல்லாத்தையும் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருப்பாள். ஆசிஃபா வந்து எதையுமே கண்டுக்க மாட்டாள். அவளுக்கு வந்து சாப்பிட மட்டும்தான் வந்து வேலை. பிரியாணி வந்து ரெடி பண்ணிவிட்டு அதை வந்து தம்மில் போட்டுட்டேன். தம்மில் போட்டுட்டு கறியுமே வந்து பொரிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். முன்னாடியே ஊற வச்சனால கறியுமே வந்து நல்லா ஊறி இருந்தது.
நல்லா தம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கறி பொரிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். தம் போட்டோம் அப்படின்னா ஒரு 20 நிமிஷத்துக்கு நம்ம அதை ஓப்பன் பண்ணாமல் இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த தம்மெல்லாம் போயிட்டு அந்த பிரியாணி அரிசி பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி குச்சி குச்சியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பிரியாணி வந்து நமக்கு சூப்பராக பொழு பொழுன்னு நல்லா நீட்டாக வரும். அதுக்கப்புறம் வந்து எண்ணெயை வந்து சூடுபடுத்திட்டு கறி வந்து பொரிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கறியெல்லாம் பொரித்து முடித்ததுக்கப்புறமா நல்லபடியாக வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தாச்சு. இது பார்த்திங்கன்னா ஈவினிங் டைம். அடுத்து இவங்க பார்த்திங்கன்னா இன்னொரு ட்ரெஸ் வந்து போட்டாங்க. போட்டுட்டு நான் வெளியில் போனோடனே மாமி வந்து ஐஸ்கிரீம் வாங்கி கொடுன்னு சொல்லி என்னைய கூட்டிகிட்டு போனாங்க. ஐஸ்கிரீம் வந்து வாங்கி கொடுத்தாச்சு. அவ்வளோதான், இந்த vlog வந்து இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.